எங்க வீட்டு பக்கத்துல உள்ள சொர்க்கவாசல் திறப்ப தான் உங்களுக்கு லைவா காட்ட போறேன். நம்மளால திருப்பதி போகாதவங்க வந்து இப்போ வீடியோல நீங்க லைவா பாத்துக்கலாம். சொர்க்கவாசல் திறப்ப நான் வரிசைக்கா காட்டுறேன். வா.
எங்க போற?
இதுதான் வந்து கோயில்ல செட் பண்ணி வச்சிருக்க சொர்க்கவாசல் திறப்பு. ஸோ லெஃப்ட்லலாம் வந்து அந்த பெருமாள் வைபுக்காக வந்து புதுசாக ஃபோட்டோலாம் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து இது கும்னஞ்சாவடியில் உள்ள ஒரு டெம்பிள். இதில் நிறைய நீங்கள் ஷூட்டிங் வீடியோஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இது பாருங்க, இதுதான் வந்து சொர்க்கவாசல் திறப்பு வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. கோவில்லே வந்து நம்ம அட்டையிலே வந்து சொர்க்கவாசல் திறப்பு செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்துட்டு மனசார வேண்டிக்கோங்க. நம்ம சொர்க்கவாசலுக்குள்ள போகலாம். ஏங்க வா. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு செகண்டுக்கு உள்ளார போகிறோம், மூணாவது உள்ளார போகிறோம், நாலாவது, அடுத்தது அஞ்சாவது, அடுத்தது ஆறாவது, ஏழாவது நம்ம பெருமாள்.
செஞ்சிபூண்டி ஞான சுந்தர விநாயகர் ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஏழுமலையானும் அவருடைய துணைவியாராக இருக்கின்ற பூதேவி ஸ்ரீதேவி அவர்களையும் இன்றைக்கு வைகுண்ட ஏகாதசி என்பதெல்லாம் அந்த நேரத்திலே பண்ண வேண்டும் என்பதற்காக திருப்பதியில் எந்த நேரமோ அதே நேரம் இங்கே இந்த சன்னிதானம் திறக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி கொடுத்திருக்கின்றார்கள். இதற்கு 9வது ஆண்டு காலம் இது இந்த கோயிலை கட்டி. அருளுக்குரிய பக்தர்கள் அனைவருக்கும் நான் சொல்லுவது என்னவென்றால், இறைவனோ கடவுளோ ஆண்டவரோ வழிபட்டால் மனதுக்கு நிம்மதி கிடைக்கும். அன்பும் பாசமும் அந்த இல்லத்திலே நீடோடி இருக்கும். இவ்வளவு பெரிய கோயிலை கட்டியிருக்கிற யாரிடமும் டொனேஷன் வாங்கவில்லை. இதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், நான் அன்றாட வழிபடும் என் அன்னை ஊத்துக்காட்டு எல்லையம்மா என் உடனிருந்து என்னை வழிநடத்தி செல்கிறார்கள். எனக்கு எல்லா விதத்திலும் அந்த தாய் உதவி செய்கிறார்கள். அந்த தாய் வந்து கனவிலே சொன்னதின் காரணமாக இந்த கோயில் உருவானது. இந்த கோயில் கட்டுகின்ற பொழுது கூட நான் அது உள்ளே கால் வைத்ததில்லை.
இந்த கோயிலை கட்டுகின்ற பொழுது சந்துரு, ராஜா, பன்னீர் இந்த 3 பேரும் சபரியும் தான் இங்கே உள்ளே இருந்தார். கட்டி முடித்த பிறகு உள்ளே வந்து கும்பாபிஷேகம் நாள் குறித்த பிறகுதான் நான் இங்கே வந்தேன். அதே நேரத்தில் இந்த கோவிலிலே பெரியவர் காஞ்சி சங்கராச்சாரியர், இரண்டாவது ஜெயந்தியார், மூணாவது சங்கர், இந்த 3 பேரும் வந்து இந்த கோயிலை கட்டுவதற்கு நமக்கு கடகாலுக்கு பூஜை போட்டு கொடுத்தார்கள்.
பெயினாக இருக்கா? சரி, வந்துடுறேன்.
அவருடைய ஆசீர்வாதத்தோடு இந்த கோயில் கட்டி மிக விரைவில் கட்டி முடிக்கப்பட்டது. அதே மாதிரி கர்நாடகாவில் இருக்கின்ற சித்தர் அவர்களும் வந்து கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்தார். இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நம்பிக்கை தான் மனிதன், அந்த நம்பிக்கை தான் இறைவன், கடவுள், ஆண்டவன். அதாவது நீங்கள் எந்த எண்ணத்தோடு வழிபடுகிறீர்களோ அந்த இறைவன் கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவார் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி ஒரு 10 நிமிஷம் இறைவனுக்காக ஒதுக்குங்க. அந்த இறைவன் உங்களுக்கு காலம் பூராவும் உங்களை வழிநடத்தி செல்லுவார் என்பது என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற நன்மை. அந்த அடிப்படையிலே வந்திருக்கின்ற பக்த கோடிகள் அத்தனை பேருக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு 10 பேருக்கு சொல்லி, இந்த கோயிலிலே டொனேஷன் கிடையாது. ஆனால் இந்த கோயிலிலே நீங்கள் விரும்பினால் அன்னதானம் போடலாம். இங்கே வந்து ஐயரை கேட்டால் சொல்லிவிடுவார். அந்த அடிப்படையிலே தான் டொனேஷன் தேவையில்லை. அதே நேரத்திலே உங்களுடைய கூட்டம் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் பொறுமையாக ஒரு 10 நிமிஷம் லேட்டாக இருந்து இறைவனை வழிபட்டால் எல்லாருக்கும் நல்லது. இறைவன் உங்களை காக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பெருமாள் சன்னிதானத்திலே நான் கோரிக்கையாக வைத்து எல்லோரும் எல்லா வளமும் பெற வேண்டும் என்று இறைவனை உங்களோடு நானும் நேர்ந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
கண்ணினாலுக்கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோவிலில் கேசவா.
முதலாளி
கண்ணினாலுக்கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. குறையொன்றுமில்லை மறை மூர்த்தி கந்தா, யாரும் மறுக்காத மலையப்பா, யாரும் மறுக்காத மலையப்பா. உன்மார்பில் ஏதும் தர நிற்கும் கருணை கடலல்லை. என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு, என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கந்தா.
ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி தன்னை ஐயப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.
ஸோ இது வந்து திருப்பதியில் திறக்கிற அதே நேரத்துக்கு வந்து திறக்கிறாங்க. ஸோ நம்மளால திருப்பதி போக முடியாத சூழ்நிலையில வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நான் வந்து வந்தேன். ஸோ உங்களுக்கும் லைவ்ல நான் காமிச்சதுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். எப்படிடா எடுக்கிறது வீடியோன்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் வந்து எல்லாருமே வீடியோ எடுத்திருந்தாங்க. ஐயர் கூட வந்துட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாமே பெருமாள் வீடியோஸ் போட்டிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதை அந்த ஒரு இதில் தான் நான் எடுத்தேன். ஏன்னா சாமியை வந்து நான் வீடியோ மோஸ்ட்லி எடுக்க மாட்டேன். ஏன்னா எடுத்தால் ஏதாவது சொல்லிடுவாங்களோன்ற ஒரு பயம். அதனால நான் எடுக்கவே மாட்டேன். ஸோ இன்னைக்கு தான் வந்து எல்லாரும் எடுக்கிறாங்கன்னு தான் ஒரு தைரியத்தோட எடுத்தேன். யாரும் எதுவும் சொல்லலை. ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கும் இந்த பெருமாளோட அருள் கிடைக்கட்டும். நம்ம சேனலில் உள்ள எல்லாருக்குமே வந்து குழந்தை வரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக இந்த பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி.